அங்க உடற்கூறு இறந்தவருடைய உடற்கூறு ஆய்வு செய்ய வேண்டும் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இரவு ஒன்னே முக்கால் மணிக்கு அந்த பணி துவக்குறாங்க. அந்த karur அரசு பொது மருத்துவமனையில இரண்டு டேபிள் தான் இருக்குது. அதுக்கு மின் விளக்குகள்லாம் வேணும், அதுக்கு வேண்டியான வசதியெல்லாம் வேணும். அது ரெண்டு தான் இருக்குது. அப்படி ரெண்டு இருக்குதுன்னா இப்ப அமைச்சர் வந்து மூணு இருக்குன்னு சொல்றாரு. சரி, மூணுனே வச்சுக்கலாம் அவர் சொல்றபடி. அந்த மூன்று டேபிள்ல இன்றைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது பேர் இறந்ததை எப்படி உடற்கூறு செய்யும்? பிரேத பரிசீலனை செய்ய வேண்டும் என்றால் அந்த பிரேத பரிசீலனை செய்யக்கூடிய மருத்துவர் தான் செய்ய முடியும், வேற மருத்துவர் செய்ய முடியாது என்று மருத்துவர் சொல்றாங்க. அப்படி அந்த அந்த மருத்துவமனையில அவ்வளவு மருத்துவர் இல்லை. அப்படியே வெளியிலிருந்து இருபத்தி ரெண்டு பேர் வரவழைச்சுங்கிறாங்க. அப்படி வெளியிலிருந்து இருபத்தி ரெண்டு பேர் வரவழைச்சாலும் அங்கு இருக்கின்றது முதல்ல இங்க அமைச்சர் சொன்னதை பார்த்தா மூணு டேபிள் தான் இருக்கு சொல்றாங்க. மூணு டேபிள்ல ஒன்னே முக்கால் மணியிலிருந்து நான் எட்டு மணிக்கு போகும்போது முப்பத்தி ஒரு பேர் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டு விட்டது. ஆக ஒரு உடற்கூறு ஆய்வு செய்வதென்றால் ஒரு உடலுக்கு ஒரு உடலை உடற்கூறு ஆய்வு செய்வதென்றால் ஒன்றரை மணி நேரம் வேணும். அந்த உடற்கூறு ஆய்வு செய்த பிறகு என்னென்ன காரணத்திற்காக அவர் இறந்தார் என்ற ரெக்கார்டெல்லாம் பண்ண வேணும். ஆக இப்படி இந்த செயல்பாடெல்லாம் செல்வதற்கு சுமார் ஒன்றரை மணி நேரம் தேவைப்படுவதாக மருத்துவர் சொல்றாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது முப்பத்தி ஒரு பேர் எப்படி இவ்வளவு வேகமாக விரைவாக உடற்கூறு செய்ய முடியும் என்ற ஒரு சந்தேகம் மக்களிடத்திலே இன்றைக்கு பரவி இருக்குது, எழுந்திருக்கிறது. அது அச்சத்தை போக முடியும் அரசுடைய கடமை. எதுக்கு நாங்க இந்த கேள்வி கேட்டால் அதுக்கு ஏதாவது பதில் சொல்றாங்க. அதோட ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டாங்க. அதோட karur நடந்த சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொள்வதற்காக அங்க இருக்கின்ற ஏடிசிபி ஒருத்தர் நியமிக்கிட்டாங்க. இப்படி ரெண்டு பேரும் பணி துவக்கிட்டாங்க. அப்படி ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்ட உடனே அவருக்கு தேவையான உதவியாளர் நியமிக்கல, அலுவலர் நியமிக்கல, அதுக்கு அங்க இருக்கிற கம்ப்யூட்டர் மற்ற போக்கு வசதியெல்லாம் செய்து கொடுக்கணும், உட்கட்டமைப்பு உட்கட்டமைப்பு வசதியெல்லாம் செய்து கொடுக்கணும், எதுவுமே செய்யல. உடனே ஒரு நபர் கமிஷன் ஆணையத்தில் இருக்கின்றவர் உடனே மதியம் ஒரு மணிக்கு போனான்னு அரசு சொல்லுது. ஒரு மணிக்கு போய் அங்கு பாதிக்கப்பட்டவர் பார்க்கறாங்க. அப்ப பாதிக்கப்படுகின்ற பொழுது அவரிடத்துல விவரத்தை கேட்கறாங்க. அந்த விவரத்தை யார் பதிவு செஞ்சது? உதவியாளரே இல்ல, பதிவு செய்வதற்கு நேர்முக உதவியாளரும் இல்ல. ஆக இதையெல்லாம் ஒரு டிராமாவாக ஒரு நாடகமாக இந்த அரசாங்கம் அரங்கேற்றுகிறது. உண்மை சம்பவத்தை மறைப்பதற்காக இந்த அரசு எடுத்த நாடகம் தான் என்பது தெரிய வெட்ட வெளிச்சமாகுது. அதோடு தலைமைச் செயலகத்தில் மூன்று துறை செயலாளர்கள், பொறுப்பு டி பொறுப்பு டிஜிபி, சட்ட ஒழுங்கு ஏடிஜிபி, இவர்கள் ஒரு குழுவாக இருந்து